போற்றி. யூடியூபர் அபிஷேக் ரவிங்கிறவர் பிரியாணி மேன்ங்கிற சேனலை வச்சுக்கிட்டு இருக்காப்புல. அந்த பையனுக்கு பேசலாம் தெரியாது, சும்மா வந்து காமெடி ஒன்றுவாப்பில், நல்லா இது ஒன்றுவாப்பில். ஆனால் காமெடி பார்க்க என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, வெயில் அதிகமாக இல்லை மழை அதிகமான்னு தெரில, திமுக பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. இது வாய்க்கொழுப்பு தானே, இது திமிரு, தேவையில்லாத வேலை அப்படி தானே. அப்போ இல்லை நல்ல என்னந்தே, ஆனால் இவங்க திமுகவுக்கு அப்படி தானே தோணும், திமிரு தேவையில்லாத வேலை, எங்களையே பற்றி பேசுறியா அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. பேசுனா யூடியூப்ல இருந்து எப்படி இருக்கணும், ஒன்று திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும், 200 ரூபாய் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். இல்லையா ஜிபி முத்து திருச்சி சாதனா மாதிரி அசிங்கமாக பேசி ஆபாசமாக வந்து என்னத்தையாவது காமெடி பண்ணிட்டு கவர்ச்சியை காட்டிட்டு, நம்ம எப்படி கவர்ச்சியை காட்டுறதுன்னு தெரியல, கவர்ச்சியை காட்டிட்டு கல்லா கட்டிட்டு போனான். அதை விட்டு போட்டு திமுக விமர்சிச்சா உள்ளதானே வைப்பாங்க, அதுக்கு எதுக்கு உள்ளே வச்சிருக்காங்க பார்த்தா செம்மொழி பூங்கான்னு சென்னையில் இருக்கு. அந்த பூங்காக்குள்ளே போனால் வந்து லவ்வர்ஸ் ஊரா வந்து கசமுசா பண்ணுறாங்க, ஆர்ன் அடிக்கிறாங்க, வந்து சத்தம் போடுறாங்க, அசு அசுன்னு இப்படிலாம் சொல்லி என்னென்னமோ சொல்றியான் அவன் வீடியோவில். அவனும் கொஞ்சம் ஆனால் வந்து அவன் பேசுனது மட்டும் அந்த மாதிரி பேசுன மட்டும் இது பண்ணாமல் சரி இது பாடி லாங்குவேஜில் அதை செஞ்சு காட்டினான். அதெல்லாம் தவறு, அதெல்லாம் வந்து அவனுக்கு வந்து கூ முனையாத்தே இருக்கும், அதனால தான் இப்படி செஞ்சிருக்கான். அந்த இது மட்டும் செய்யலைன்னா அவனுக்கு வந்து இது பண்ணிருக்க மாட்டாங்க, அவன் மேலே வழக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த வீடியோ பேசி 6 மாதம் ஆச்சு, 3 மாதம் 4 மாதம் ஆச்சு. அதை வந்து இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒன்று போட்டுனேன், இன்ப நிதி இன்ப நிதி அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு கிண்டல் பண்ணியிருந்தாப்புல ஸ்டாலின் ஐயா, கலைஞர் ஐயா படம், அடுத்து வந்து ஸ்டாலின் ஐயா, அடுத்து உதயநிதி, அடுத்து இன்ப நிதி வந்து வரிசையாக போட்டா வச்சு முன்னாடி நின்று பாட்டு பாடி கிண்டல் பண்ணி விட்டியான். அப்பயே உன்னை பிடிச்சி உள்ளே வச்சு லாடம் கட்டணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. சரியானது நம்ம படத்தை வச்சியான்னு சொல்லி மேலே எப்படி வழக்கு போடுறங்கிறப்பதே ஒரு 200 ரூபா ஊப்பி ஒரு திடீர்னு வந்து இப்படி ஒரு பழைய வீடியோ ஒன்று இருக்குது, லேடிஸ் எல்லாம் அசிங்கமாக கட்டுற மாதிரி சையை காட்டுறியான், நடிக்கிறியான், அந்த கேஸில் அவனை உள்ள தூக்கி போடலாம்னு ஏதோ வந்து ஏட்டையா வந்து எஸ்ஐ ப்ரொமோஷன் கேட்டாரா, இல்லை இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி ப்ரொமோஷனுக்காக இந்த ஐடியா கொடுத்தாங்களா, இல்லை 200 ரூபா ஊப்பி விடு சொன்னானான்னு தெரியல. உடனே ஒரு அக்காவை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணி பிடிச்சி உள்ளே வச்சுட்டாங்க. கேட்டால் அசிங்கமாக பேசினியா, பெண்களை பற்றி இழிவாக பேசினியா, அதனால் பிடிச்சி உள்ளே வச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ அதனால் உள்ளே வச்சிங்க, இந்த வானவில் பையங்களை என்ன செய்யறது? இவங்க பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா? இவங்க தம்ப்நெயில பார்த்துருக்கீங்களா? இந்த வானவில் ரெண்டு அண்ணனும் வந்து என்னன்னா அசிங்கமாக இருந்தோ கெட்ட வார்த்தை இருக்குமா, ஒருத்தவங்களை இழிவுபடுத்தணுமா கேவலப்படுத்தணுமா, இந்த ரெண்டு பேரும் மாதிரி யாரும் பேச முடியாது இந்த வானவில் அண்ணன்களை தவிர்த்து. ஆனால் இவங்க வந்து எதுவும் சொல்ல முடியாது. இவங்களை வந்து பேசுனதெல்லாம் வைரமுத்த பேசுனியா, வைரமுத்து அதை பார்த்தாருன்னா நாண்டுக்கிட்டு நாக்க பிடிங்கி செத்துருவாப்புல, இல்லை தும்ப பூவில் தூக்கு போட்டு இறந்து போவாப்புல வைரமுத்து. அந்த மாதிரி பேசியிருந்தாங்க இவங்க ரெண்டு பேரும். இவங்க மேலே ஒரு வழக்கும் இல்லை. காரணம் இவங்க திமுகவுக்கு முட்டு, திமுக வந்து சொல்றதை வந்து போடுற இதுக்காக வந்து இது வேலை பார்க்குறவங்க திமுகவோட வந்து காமன் ஐடி இவங்க மேலே வழக்கு இல்லை. இவனை பார்த்துருக்கீங்களா? இவெல்லாம் இந்த பையனுக்கு மீச கூட முளைக்கல. இவன் பேசுகிற கெட்ட வார்த்தை தெரியுமா? அவ்வளோ கெட்ட வார்த்தை. இவனும் வந்து அந்த இவங்களை ஐயரை தாக்கி பேசுவியான், இதை பண்ணி பேசுவியான். அதனால இந்த பையன் மேலேயே வழக்கு கிடையாது. சரி, இவங்க எவ்வளோ பா, இவனை தெரியுமில்ல, விஜய் சித்து, இவன் எப்படி விட்டாலும் அப்படியே போவேன், கோயில் போவேன், கூட இருக்க முஸ்லீம் பையனை பட்டை ஓடுற வைக்கிறேன் அப்படி இப்படிம்பியான். கூட ஒரு ஐயரை வச்சு ஐயரை அசிங்கமாக பேசுவியான். அவன் மற்றவன் பொதுமக்கள் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி கெட்ட வார்த்தையை பயன்படுத்துவியான். இவன் வந்து என்ன செஞ்சியான்? இவன் மேலே எந்த வழக்கமும் இல்லை. அப்போனா இவன் என்ன சொல்ல வர, இந்த பொம்பளை பிள்ளைங்க, இந்த பிள்ளை வருங்க, இந்த புள்ள பேசின வார்த்தையெல்லாம் கேட்டோம்னா காது கொடுத்து கேட்க முடியாது. ஆனால் இவங்க மேலே வழக்கு இல்லை. திருச்சி சாதனா மேலே வழக்கு பட்டியா? அந்த ரவுடி பேபி சூர்யாவை கைது பண்ண சொல்லி இது பண்றதுக்கு வந்து பெரிய போராட்டமே உண்டாங்க. பஸ் மறியல், சாலை மறியல், கடையடைப்பு நடத்தி சூர்யாவை கைது பண்ணீங்க. ஆனா இவங்களாம் என்ன வழங்கத்துக்கு தானே இருக்காங்க. இந்த இவங்க மேல எந்த வழக்கமும் இல்லை. திமுக எதுவும் பேசக்கூடாது. நீ என்ன கூட ஆடிக்க, எதுவும் ஜல்சா வீடியோ கூட போட்டுக்க, ஆனா திமுகன்னு பேசாத, திமுக பேச புகழ்ந்து பேசு அப்படின்னு மட்டும் சொல்றதே இதா. இது என்னங்கப்பா நியாயமா இருக்கு? ஒரு இது வந்து அப்படி இவனை போய் கைது பண்ணீங்க, ரைட்டுங்க. இவன் யாருன்னே தெரியாது. இவனை வந்து வந்து 2K kids பையங்க தான் பார்ப்பாங்க இவன் வீடியோ. மற்ற எவனும் பார்க்கவே, மெச்சூரானுமே எவனுமே பார்க்க முடியாது, லேடிஸும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் இவனை கைது பண்ணவங்க இவன் பேசுன தப்புதான், செஞ்ச தவறுதான். ஆனால் இவனோட நோக்கம் வந்து நல்ல நோக்கம் தான். இப்போ பூங்கால இப்படி நடக்குது, வந்து பொம்பளை பிள்ளைகளை இப்படி வந்து தவறாக இது பண்ணுறாங்க அப்படிங்கிறக்காதே போட்டேன். ஆனால் ஓவரா பேசிட்டியா, ஓவரா வாங்குற அந்த யூடியூப்ல வர வருமானத்துக்கு கூட அதிகமாக பேசிட்டியா. அதனால தான் இப்போ வந்து உள்ளே இருக்கியா. ஆனால் காவல்துறை வேணும் கைது சொன்ன காவல்துறை கள்ளக்கடத்தல் பண்ணுறவனை விட்டுறாங்க, கசம்பசா பண்ணுறவனை விட்டுறாங்க, சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்கிறவனை விட்டுறாங்க, பெட்ரோல் ஏறிறவனை விட்டுறாங்க, சின்ன பிள்ளைகளை சீரழிக்கணும் விட்டுறாங்க. அதனால அந்த தெருவங்க 3 சீட்டு 2 சீட்டு எல்லா சோழியும் நடக்குது. ஆன்லைன் பெட்டு எல்லா இதுவுமே நடக்குது. எல்லா தற்கொலைத்தனமும் தடுதலைத்தனமும் நடக்குது. அவன் இதெல்லாம் விட்டுறாங்க. இவன் அந்த யூடியூப்ல என்ன எவனும் போட்டுறக்கூடாது, ட்வீட்டு போட்டுறக்கூடாது, ஃபேஸ்புக்கில் மூஞ்சியை காட்டக்கூடாது, பிடிச்சி உட்காமக்க பயங்கரவாதியை பிடிச்ச மாதிரி பிடிச்சி உள்ளே வச்சுடுறாங்க. விளங்கிற தமிழை போட்டு.